நண்பர்களே, இன்று நாம் ஒரு முக்கியமான விடயம் தொடர்பாக நாம் பார்க்க இருக்கின்றோம். காசாவிலிருந்து வெளியேறுகின்ற இஸ்ரேலிய போர் வீரர்கள் அல்லது இஸ்ரேலிய இராணுவத்தினர் தற்கொலை உணர்ச்சி மற்றும் போர் போராட்டத்தினுடைய அதிர்ச்சி மனநிலையோடு வெளியேறுகின்றார்கள். அவர்களுக்கு பைத்தியம் நோய் பிடித்திருக்கிறது. அவர் காசாவிலிருந்து வெளியேறினார், ஆனால் காசா அவரிடமிருந்து வெளியேறவில்லை. போர் போராட்டத்திலிருந்து அதிர்ச்சி மற்றும் தற்கொலையுடன் திரும்பும் இஸ்ரேலிய வீரர்கள் என்று சிஎன்என் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கிறது. ஆகவே இந்த போர் அதிர்ச்சி அவர்களுக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுத்திருக்கிறது, பல மன அழுத்த நோய்களை கொடுத்திருக்கிறது என்பது தொடர்பாகவே இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். நாற்பது வயதான நான்கு குழந்தைகளின் தந்தையான எலிரான் மிஸ்ராஹி அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இஸ்ரேல் மீது ஹமாஸ் தலைமையிலான தாக்குதலுக்கு பின்னர் அவர் காசாவுக்கு இராணுவத்தில் அனுப்பப்பட்டார். இஸ்ரேலிய இராணுவ ரிசர்வ் படை வீரர் ஹமாஸுக்கு எதிரான போரில் அவர் கண்ட விஷயங்கள் அதிர்ச்சி அடைந்து வேறு ஒரு நபரை அவர் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு, அவர் வேறொரு நபரை அனுப்பிவிட்டு இவர் திரும்பினார், இஸ்ரேலுக்கு திரும்பினார். சிஎன்என்னிடம் அவருடைய குடும்பத்தினர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார்கள். அவருக்கு மிகப்பெரிய உள்ள அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அவர் முதலில் சண்டையிட அனுப்பப்பட்ட ஆறு மாதங்களுக்கு பின்னர் அவர் வீட்டுக்கு திரும்பினார். பிறகு மன உளைச்சலோடு மற்றும் மன உளைச்சல் பிரச்சனை பிடிஎஸ்டி நோயால் போராடி வந்தார். அவருக்கு மன உளைச்சல், மூளை குழம்பி விட்டது. திரும்ப அவர் போவதற்கு முதலில் அவர் தற்கொலை செய்து கொண்டார். ஆகவே காசாவினுடைய இந்த யுத்தம் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு மிகப்பெரிய மன உளைச்சலையும் தற்கொலை எண்ணத்தையும் தூண்டியிருக்கிறது. அது தொடர்பாகத்தான் விரிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். காசாவிலிருந்து அவர் வெளியேறினாலும் அவருடைய மனம் முழுக்க காசாவிலே இருந்தது. அந்த சிதிலமடைந்த கட்டிடங்கள் மற்றும் கொலை செய்யப்பட்ட அந்த மக்களை பார்க்கும் பொழுது அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது என்று அவரது தாயார் ஜென்னி மிஸ்ராஹி தெரிவித்திருக்கின்றார். பின்னர் அவர் தற்கொலை செய்து கொண்டார். போரின் பொழுது ஏற்பட்ட அதிர்ச்சியால் ஏற்பட்ட பிடிஎஸ்டி அல்லது இவ்வாறான மனநோய்களால் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு பராமரிப்பு அளித்து வருவதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் ஐடிஎஃப் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரத்தை வழங்கவில்லை இதுவரை. எத்தனை பேர் தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டார்கள் என்பது தெளிவாக தெரியவில்லை என்று சிஎன்என் குறிப்பிடுகிறது.
ஒரு வருடம் கழித்து, இப்ப இரண்டு வருடமாக போகிறது, காசாவில் இஸ்ரேலின் போர் கிட்டத்தட்ட ஐம்பதினாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை கொன்றுள்ளதாக அந்த பகுதியில் உள்ள சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. ஆனால் அதற்கு மேலால் மக்கள் இறந்திருக்கின்றார்கள். இறந்த பிணங்கள், இறந்த உடல்கள், குழந்தைகளின் உடல்கள், பெண்களின் உடல்கள், இவற்றை பார்த்து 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 இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு மனநோய் பிடித்து விட்டது, பைத்தியம் பிடித்திருக்கிறது. ஹமாஸ் ஆயிரத்தி இருநூறு பேரை கொன்று இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை பணைய கைதிகளாக பிடித்த பிறகு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போர் யூத அரசாங்கம் நிறுவப்பட்டதிலிருந்து, எப்ப ஆரம்பிக்கப்பட்டதோ அன்றிலிருந்து இஸ்ரேலினுடைய மிக நீண்ட கால போராக இருக்கிறது. இப்பொழுது இந்த போர் லெபனானுக்கும் இந்த போர் விரிந்திருக்கிறது, சிரியா பக்கத்திற்கும் விரிந்திருக்கிறது. சில இராணுவத்தினர், இஸ்ரேலிய இராணுவத்தினர் இன்னும் ஒரு மோதலுக்கு அழைக்கப்படுவதற்கு அஞ்சுகின்றார்கள். இப்ப இஸ்ரேலிய அரசாங்கம் சொல்கிறது போருக்கு போங்கள், போருக்கு போங்கள் என்று. ஆனால் இஸ்ரேலிய இராணுவத்தினர் போவதற்கு தயாராக இல்லை. என்னென்னா ரிசர்வ் படையினர் அங்கு அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் பதினெட்டு வயதுக்கு மேல் அவர்கள் இராணுவ பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். திடீரென்று போருக்கு கூப்பிட்டால் அவர்கள் போக வேண்டும். ஆனால் அவர்கள் ஒளித்து ஓடி வருகிறார்கள். லெபனானில் மீண்டும் ஒரு போருக்கு அழைக்கப்படுவதற்கு எங்களில் பலர் மிகவும் பயப்படுகின்றார்கள் என்று காசாவிலே ஆறு நான்கு மாதங்கள் பணியாற்றிய ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினர் தெரிவித்திருக்கின்றார். இந்த விஷயத்தின் உண்மை நிலவரம் தெரியாமல் பலர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். நாங்கள் போய் சாகுகின்றோம், நாங்கள் போய் அங்கு துன்பப்படுகின்றோம், அந்த மக்களை கொல்லுகின்றோம், எனவே எங்களுக்கு உளநோய் பிடித்திருக்கிறது, அங்கு போக முடியாமல் இருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எங்களில் பலர் நெதன்யாகு அரசாங்கத்தை நம்பவில்லை, அவர் தன்னுடைய அரசியலுக்காக இந்த விடயங்களை செய்கின்றார் என்று குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேலிய அதிகாரிகளை பொறுத்தளவில் இந்த நிலைமைகளை வெளியிடுகின்றார்கள் இல்லை. எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு பேர் இறந்திருக்கிறார்கள், எவ்வளவு பேருக்கு மனநோய் பைத்தியம் பிடித்திருக்கிறது என்ற விஷயங்களை வெளியிட வெளியிடுகின்றார்கள் இல்லை. பாலஸ்தீன துன்பத்தின் முழு அளவையோ அங்குள்ள இஸ்ரேலிய இராணுவத்தினரின் அனுபவங்களையோ படம் பிடிப்பது கடினமாக இருக்கிறது என்று சி என் என் சொல்கிறது. அந்த பகுதியில் போராடிய இஸ்ரேலிய இராணுவத்தினர் சி என் என் குறிப்பிடும் பொழுது, வெளி உலகம் ஒருபோதும் உண்மையிலேயே புரிந்து கொள்ள முடியாத பயங்கரங்களை தாங்கள் கண்டதாக தெரிவித்தார்கள். ஏனெனில் ஹமாஸினுடைய தாக்குதல் சிறிய ஆயுதங்களை கொண்டு மிகப்பெரிய தாங்கிகளை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் அந்த அதிர்ச்சியில் என்ன செய்வதென்று தெரியாமல் உளநோய் பிடித்திருக்கிறார்கள்.
பெஞ்சமின் நெதன்யாகு எப்பொழுதுமே போர், எப்பொழுதுமே போர் என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கின்றார். விமர்சகர்கள் சொல்கின்றார்கள், இந்த கொடூரங்களை அவர் உணர்கின்றார்கள் இல்லை, ஆனால் பொதுவான இராணுவத்தினர்கள் தான் கொல்லப்படுகின்றார்கள், அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் பாதிப்பு ஏற்படுகிறது. எனவே இராணுவத்தினர் இஸ்ரேலிலிருந்து அங்கு செல்வதற்கு அச்சப்படுகின்றார்கள். பல இராணுவத்தினர் காசாவில் நடக்கும் போர் இஸ்ரேல் உயிர் வாழ்வதற்கான போராட்டமாகும் என்று நினைக்கிறார்கள். எந்த வகையிலும் அந்த போர் வெல்லப்பட வேண்டும் என்று இராணுவத்தினர் நினைக்கிறார்கள். ஆனால் இந்த போர் உள ரீதியாக அவர்களை பைத்தியக்காரர்களாக்குகிறது. இந்த விடயங்கள் இஸ்ரேலுக்குள்ள மறைக்கப்படுகிறது. இப்ப இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஒரு மருத்துவர் மற்றும் தனது உயிரை மாய்த்து கொண்ட ரிசர்வ் வீரர் மிஸ்ராஹியின் குடும்பத்தினருடனான நேர்காணல்களை செய்திருக்கின்றார். போர் இஸ்ரேலிய சமூகத்தின் மீது ஏற்படுத்தும் உளவியல் சுமை வந்து சாதாரணமானதல்ல. இப்ப அங்கு மக்கள் கொல்லப்படுகின்றார்கள். அவர்கள் காசாவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மன உறுதியோடு இருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் சாவுக்கு அஞ்சிய இராணுவத்தினர் அங்கு செல்லும் பொழுது பயந்து பயந்து செல்கின்றார்கள். ஆகவே தாங்கள் எப்பொழுது கொல்லப்படுவோம் என்கின்ற மிகப்பெரிய மன உளைச்சலோடு தான் அங்கு போகின்றார். மிஸ்ராகியை பொறுத்தளவில் அக்டோபர் எட்டாம் தேதி காசாவுக்கு அனுப்பப்பட்டார். கடந்த வருடம் தோட்டாக்கள் மற்றும் வெடிப்பொருட்களை தாங்கக்கூடிய அறுபத்தி ரெண்டு தொன் எடையுள்ள டி நைன் புல்டோசரை ஓட்டும் பணியிலே அவர் ஈடுபடுத்தப்பட்டார். அவர் தனது வாழ்நாளில் பெரும்பகுதிக்கு பெரும்பகுதி ஒரு இஸ்ரேலிய குடிமகனாக இஸ்ரேலின் மீது பற்றுள்ளவராக இருந்தார். அவர் என்ன செய்தார் என்ற ஆரம்பத்தில் இஸ்ரேலிய கட்டுமான நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றி கொண்டிருந்தார். ஆனால் இந்த ஹமாஸ் பணைய கைதிகளை பிடித்து கொண்டு போனதன் பிறகு அவர் போராட வேண்டிய அவசியத்தை உணர்ந்தார். ஏனெனில் அவர் ஏற்கனவே இராணுவ பயிற்சி பெற்றிருக்கின்றார். ஆகவே இந்த ரிசர்வ் வீரர் தன்னுடைய முழங்காலில் காயமடையும் வரை நூற்றி எண்பத்தி ஆறு நாட்கள் அந்த இடத்திலே கழித்திருக்கின்றார், காசாவிலே கழித்திருக்கின்றார். ஆனால் பிப்ரவரியிலே ஒரு ராக்கெட் குண்டு, ஆர்பிஜி குண்டு அவரது வாகனத்தை தாக்கி சிதைத்த பொழுது ஹமாஸினுடைய அந்த ராக்கெட் குண்டு காது கேட்காமல் போய்விட்டது என்று குடும்பத்தினர் தெரிவிக்கின்றார்கள். எனவே அவர் அந்த சிகிச்சைக்காக காசாவில் இருந்து வெளியேற்றப்பட்டார். ஏப்ரல் மாதத்தில் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ம- மன உளைச்சல் நோய் பிடிஎஸ்டி இருப்பது கண்டறியப்பட்டது. இந்த பிடிஏ பிடிஎஸ்டி என்ன செய்யும்னா, கனவிலும் நினைவிலும் அந்த யுத்தங்கள், சிதிலங்கள், பிணங்கள், சதைகள், ரத்தங்கள் எல்லாம் கனவிலும் வரும், நினைவிலும் வரும். ஒரு பதட்டமாகவே இருக்கும், கை நடுங்கும், மன உளைச்சலாக இருக்கும், சாப்பிட முடியாது. இவ்வளவு மிகப்பெரிய பிரச்சனையாக இந்த பிடிஎஸ்டி நோய் இருக்கிறது.
அதற்கு பிறகு அவரது சிகிச்சை பலனளிக்கவில்லை. வீரர்களை எப்படி நடத்துவது என்று இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு தெரியவில்லை என்று அவருடைய தாயார் குறிப்பிடுகின்றார். போர் மிகவும் வித்தியாசமானது என்று அந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் சொல்கின்றார்கள். இஸ்ரேலில் ஒருபோதும் காணப்படாத விஷயங்களை அவர்கள் காசாவில் பார்த்தார்கள். இவ்வளவு பெரிய அழிவை செய்கின்றோமே, நாங்கள் மக்களை கொல்கின்றோமே, இது மிகப்பெரிய மன அழுத்தத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. அவர்கள் இந்த பிடிஎஸ்டி நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ன செய்வார்கள்? கோபம் வரும், அதிகமாக வியர்க்கும், தூக்கமின்மை ஏற்படும், சமூகத்தில அவர் சேர்ந்திருக்க மாட்டார், தனியே தான் இருப்பார். நோய், மனநோய், பைத்தியம். அவரது குடும்பத்தினர் இவ்வாறு அவரை கண்டார்கள். காசாவில் தன்னோடு இருப்பவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று திரும்ப திரும்ப புலம்பிக் கொண்டிருந்தார். அதாவது இராணுவத்தினர் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருப்பார்கள் என்று புலம்பிக் கொண்டிருந்தார். அவர் சொன்னார், நான் பார்த்ததை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள், அவர்களுக்கு சொல்ல முடியாது, யுத்தம் அவ்வளவு கொடூரமானது, அதிலிருந்து எவ்வாறாவது விலக வேண்டும் என்கின்ற மனநிலையில் பல இராணுவத்தினர் இருக்கின்றார்கள். யாராவது இந்த இந்த இராணுவத்திற்கு அவர்களை அழைத்தால் அவர்கள் போவதற்கு இப்பொழுது தயாராக இல்லை. நிறைய பேர் இறப்பதை அவர் நேரடியாக பார்த்திருக்கின்றார், ரத்தமும் சதையுமாக பார்த்திருக்கின்றார். அவர் யாரையாவது கொன்றிருக்கலாம், குழந்தைகளை கொன்றிருக்கலாம். இப்ப அதான் ஆஸ்திரேலிய குழந்தைகளுக்கு இந்த விஷயங்களை எவ்வாறு சொல்வது என்று அவர் புலம்பிக் கொண்டிருந்தார். எனவே அவர் தற்கொலைக்கு முயன்றிருக்கின்றார், தற்கொலை தற்கொலை செய்து கொண்டார். நடந்து வரும் போருக்கு மத்தியிலே இஸ்ரேலிய இராணுவத்திலே தற்கொலை வீதம் பதிமூன்று ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. எவ்வளவு பேர் இறந்தார்கள், எவ்வளவு பேர் மனநோயால் பாதிக்கப்பட்டார்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஆயிரக்கணக்கான இராணுவத்தினர், இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்திருக்கின்றார்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் உடல் ஊனமுற்றிருக்கின்றார்கள். இந்த விடயங்களை இஸ்ரேலிய அரசாங்கம் தெளிவுபடுத்தவில்லை, வெளியில் சொல்கின்றதே இல்லை. காசாவில் போர் ஆரம்பித்ததிலிருந்து இஸ்ரேலிய இராணுவத்தின் தற்கொலை எண்ணிக்கை அதிகரிப்பு இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய இராணுவத்தினர் மன உளைச்சல் காரணமாக அவர்கள் போர் செய்யும் இடங்களுக்கு போவதையே வெறுக்கிறார்கள். இந்த போக்கு பதினைந்து மாதங்களுக்கு பிறகு இஸ்ரேலிய இராணுவத்துக்குள்ளே ரிசர்வ் இராணுவ படையினரை லட்சக்கணக்காக திரட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஏனெனில் ஆயிரக்கணக்கானவர்கள் இறந்திருக்கின்றார்கள். மீண்டும் மீண்டும் திரட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் அவர்கள் போவதற்கு தயாராக இல்லை. இருபத்தி எட்டு இராணுவத்தினர் தங்கள் உயிரை மாய்த்து கொண்டதாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் சொல்கின்றார்கள். இது பதிமூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிக உயிரிழப்புகளை குறிக்கிறது. ஆனால் இருபத்தி எட்டு வீரர்கள் மட்டுமல்ல தற்கொலை செய்து கொண்டது, மிக அதிகமாக தற்கொலை செய்து கொண்டிருப்பார்கள்.
மனநல நெருக்கடி குறித்த கவலைகளை எழுப்புகிறது. இராணுவத்தினருக்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது இதனை என்ன செய்வது என்று. கடந்த ஆண்டு கடந்த இரண்டு ஆண்டுகளாக இராணுவத்தினர் வெளியிட்ட உயிரிழப்பு அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருபத்தொரு தற்கொலைகள் பதிவாகி உள்ளதாகவும் அதற்கு முந்தைய ஆண்டு பதினேழு தற்கொலைகள் பதிவாகி உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஹமாஸ் போராளிகளால் அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு முன்பு பத்து தற்கொலைகள் தான் இராணுவத்தினர்கள் மத்தியில் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் இந்த முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும் பொழுது இந்த அதிகரிப்பு மிகவும் அதிகமாக இருக்கிறது. இப்ப மன உளைச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள், பைத்தியமாகி இருப்பவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், தொடர்ச்சி கண் பார்வை இழந்தவர்கள் என்று அவர்கள் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருப்பதாக தெரிய வருகிறது. மன உளைச்சல் காரணமாக ஆயிரக்கணக்கான ரிசர்வ் படையினர் இந்த போர் பணிகளில் பணியாற்றுவதை நிறுத்திவிட்டார்கள். அவர்கள் இப்ப என்னடா ரிசர்வ் படையினர் வெளியிலேயும் போக முடியாது, அவர்கள் கட்டாயம் இந்த போருக்கு அவர்கள் வந்தே ஆக வேண்டும் என்று அரசு குறிப்பிடுகின்றது. இப்பொழுது முந்தைய ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒட்டுமொத்த இறப்புகள் குறைந்துள்ளதாக தெரிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஐநூற்று ஐம்பத்தி எட்டாக இருந்த இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். அதற்கு பிறகு முன்னூற்றி அறுபத்தி மூன்று இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்று இஸ்ரேல் சொல்கிறது. ஆனால் விஷயம் அவ்வாறல்ல. இராணுவத்தினரின் இறப்பு மிக அதிகமாக இருக்கிறது. இவர்கள் மிகவும் குறைத்து சொல்கின்றார்கள். ஆனால் மிக முக்கியமாக சுதந்திரமாக இதனை அடையாளம் காண முடியவில்லை என்று பத்திரிகையாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேல் அரசாங்கம் பெரும் இழப்பை சந்தித்திருக்கிறது, அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஒவ்வொரு நபரும் தங்களுக்கு ஒரு உலகம் இருக்கிறது என்பதை உணர்கிறார்கள். ஆனால் இந்த வேதனையான நிகழ்வுகளை குறைக்க நாங்கள் என்ன செய்வோம் என்று தெரியாமல் தடுமாறுகின்றார்கள். ஆனால் இஸ்ரேலிய இராணுவத்தின் மனித வளத்துறையைச் சேர்ந்த பிரிகேடியர் ஜெனரல் அமீர் வத்மானி குறிப்பிடும் பொழுது எவ்வாறாவது இந்த நிகழ்வுகளை குறைக்க நாங்கள் முயற்சி செய்கின்றோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் ஒரு சிறிய குழுவோடு அவர்களால் போராட முடியவில்லை என்பதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுத்திருக்கிறது. தற்கொலை விகிதங்கள் அதிகரித்து வருவதற்கு பதிலா பதிலளிக்கும் விதமாக தடுப்பு மற்றும் அவர்களுக்கு உளவியல் ஊக்கத்தை கொடுப்பதற்கான முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். மனநல அதிகாரிகளின் எண்ணிக்கை மற்றும் அவர்களில் கிடைக்கும் தன்மை அதிகரிப்பு தற்பொழுது எவ்வாறு இருக்கின்றன, டுவெண்ட்டி ஃபோர் செவன் இருபத்தி நாலு மணித்தியாலமும் ஹொட்லைன் நிறுவப்பட்டிருக்கிறது இஸ்ரேலில். அவர்கள் அந்த ஹொட்லைனுக்கு அடிச்சு தங்களுடைய உள பிரச்சனையை சொல்லலாம். ஆனால் அவர்களுக்கு எவ்வளவு அதை எப்படி அதை அவர்களுடைய உள பிரச்சனையை தீர்ப்பது என்பது தொடர்பாக மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. இப்ப பிரத்யேக மருத்துவமனை திறக்கப்பட்டிருக்கிறது.
காசாவிலிருந்து வெளியேற்றப்பட்ட வீரர்களுக்கு போர் அதிர்ச்சி அந்த பதில்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் இராணுவம் சொல்கிறது. காசாவில் அதிகரித்து வருகின்ற உயிரிழப்புகளுக்கு மத்தியிலே இஸ்ரேலிய இராணுவத்திற்கு இன்னும் துருப்புக்கள் தேவை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவ நம்பிக்கைதான் வளர்ந்து வந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. சரி, இன்னும் ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் இந்த தடுப்பு திட்டங்கள் மூலம் தற்கொலைகள் எழுபத்தைந்து சதவீதம் குறைந்ததாக ஐடிஎஃப் சொல்கின்றது. ஆனால் இந்த புள்ளி விவரங்களின் துல்லியம் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது என்று சர்வதேச ஊடகங்கள் சொல்கின்றன. இஸ்ரேலிய ஜனநாயகத்தின் நிறுவனத்தின் பேராசிரியர் தோமர் ஹெர்மன் சொல்கின்றார், இராணுவத்தில் உள்ள பணியாளர்களுக்கு கெனிசெட் துணைக்குழுவிடம் இந்த பிரச்சனையில் பல பலர் சொல்கின்றார்கள். என்ன விஷயம் என்ன, பொதுமக்கள் இதனை நம்பிக்கொள்கின்றார்கள் இல்லை, அவர்கள் பொய் சொல்கின்றார்கள் என்றுதான் பொதுமக்கள் நினைக்கிறார்கள். ஆகவே அதிகமான இராணுவத்தினர் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள், பைத்தியம் பிடித்திருக்கிறது. சரி, இந்த நிறுவனம் நடத்திய ஆய்வுகள் எல்லாம் உள்ளுக்குள்ளே நடைபெற்ற ஆய்வுகளின் படி குறிப்பாக இளைய இஸ்ரேலியர்களிடையே அவநம்பிக்கை காணப்படுகிறது. பதினெட்டு தொடக்கம் இருபத்தி நாலு வயது உடையவர்களில் இருபத்தி ஒன்பது சதவீதம் பேர் மட்டுமே நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஐம்பத்தைந்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்கள் நாற்பத்தி நான்கு சதவீதம் பேர் மட்டுமே இந்த போரில் வெல்லுவோம் என்ற நம்பிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் மற்றும் உலகளவில் உள்ள பிற இராணுவங்களில் உள்ள பொதுமக்களுடன் ஒப்பிடும் பொழுது இப்பொழுது வரலாற்று ரீதியாக தற்கொலை விகிதங்கள் ஏற்கனவே குறைவாக இருந்தது. ஆனால் இப்பொழுது மிக அதிகமாக இருக்கிறது. மொத்தத்தில் வழக்கமாக நிரந்தர மற்றும் ரிசர்வ் சேவையிலே எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓரு பேர் இறந்ததாக, இராணுவத்தினர் இறந்ததாக ஐடிஎஃப் சொல்கின்றது. ஆனால் ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் காயமடைந்ததாக ஐடிஎஃப் சொல்கின்றது. இறந்த வீரர்களை அவர்களால் அடக்க, பப்ளிக்காக அடக்க முடியவில்லை. ஏனெனில் அடக்கினால் இப்ப இஸ்ரேலிய மக்கள் கோபம் அடைந்து விடுவார்கள் என்று பெஞ்சமின் நெதன்யாகு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே இஸ்ரேலின் தாக்குதலால் காசாவிலே நாற்பத்தி ஐயாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள், மிக அதிகமாக பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இது நாற்பத்தி ஐயாயிரத்து ஐநூறு இல்ல, ஐம்பதினாயிரம், ஐம்பத்தி ஐயாயிரம், அறுபதனாயிரத்தை தாண்டி விட்டது, ஒரு லட்சத்தை தாண்டி விட்டது என்று சுயாதீனமாக சொல்கின்றார்கள். உள்ளே போய் அங்கிருந்து தகவல்களை சேகரிக்க முடியவில்லை என்று ஊடகவியலாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. தற்கொலை வீதம் அதிகரிக்கிறது, அவர்களுக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது. எனவே இராணுவத்தினர் காசாவுக்கு போவதற்கே விரும்புவதில்லை. அது மட்டுமல்ல, ரிசர்வ் படையினர் எவ்வாறாவது இஸ்ரேலிலிருந்து வெளியேறி விட வேண்டும் என்ற மனநிலையில் இருக்கின்றார்கள் என்பதே இந்த விடயங்களிலிருந்து நாம் அறியக்கூடியதாக இருக்கிறது. சிஎன்என் இந்த ஒரு ஆய்வை செய்திருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.